எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிறவரும் நாம் தொழுது கொள்ளுகிறவருமாகிய நமது தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பின் அரணாக இருந்தாலும், அவர் நமக்கு நியமித்திருக்கிற இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் சில போராட்டங்களை நாம் கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டத்தின் காலங்கள் சற்று நமக்கு விரும்பத்தகாததாய் காணப்பட்டாலும் அது நம்மை சேதப்படுத்துவதற்கல்ல, நம்மை அழிப்பதற்கு அல்ல, நமது விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்கும் நாம் விசுவாசத்தில் நிலைத்திருப்பதற்கும் நாம் விசுவாசத்தை காத்து கொள்ளுவதற்கும் அந்த போராட்டம் ஏதுவாயிருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, போராட்டத்தை கண்டு நீங்கள் கலங்காதிருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தீமோத்தேயு எழுதின இரண்டாவது நிருபம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பாருங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன். பரிசுத்த பவுலப்போஸ்தலன் தன்னை குறித்து அவர் சாட்சியாக சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், எனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை முடித்தேன், என்னுடைய விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படுவதற்கு மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தின் நிமித்தம் பாடுபடுவதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடவே கூடாது. இந்த நாட்களில் சில ஊழியர்கள் கூட தவறான ஒரு உபதேசத்தை செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீ கர்த்தருக்குள் சரியா இருந்தா உனக்கு எல்லாமே ஆசீர்வாதமாக தான் இருக்கும், உன் வாழ்க்கையில கண்ணீர் கவலை துன்பம் இருக்காதுன்னு சொல்றாங்க. கவனித்து பாருங்க, யோபு பக்தன் கர்த்தருக்குள்ள சரியா இருந்தாரா இல்லையா? மோசே கர்த்தருக்குள் சரியா இருந்தாரா இல்லையா? ஒருவேளை நீங்கள் வேதத்துல பார்க்க போனால் தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தருக்குள் அவர் சரியாக இருந்தாரா இல்லையா? வேதம் சொல்லுகிறது, அந்த ஒரு காரியத்தை தவிர தாவீது தேவனுக்கு துரோகம் பண்ணவே இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையெல்லாம் கவனித்து பார்த்தால் ஏதாவது ஒரு போராட்டம் அவர்கள் வாழ்க்கையில இருந்துதான் கடந்து போயிருக்கும். அப்படியானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிலர் இன்றைக்கு அதிகமாய் சொல்லுகிறதை பார்க்கிறேன். பிரதர், ஒரே போராட்டமாக இருக்கு பிரதர், நிம்மதியே இல்லை பிரதர், சமாதானமே இல்லை பிரதர், எத்தனை போராட்டத்தை தான் நான் தாங்கிறது என்று சொல்லி கவலையோடு கலங்கி சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை திட்டமாக அறிந்து கொள்ளுங்க. வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், ஆனால் அந்த போராட்டத்தை கண்டு நீங்கள் கலங்கக்கூடாது.
அந்த போராட்டத்தை கண்டு நீங்க மனம் சோர்ந்து விடக்கூடாது. அந்த போராட்டத்தை கண்டு நீங்கள் உங்கள் விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில என்ன விதமான போராட்டம் வந்தாலும் அது நமது தேவனாகிய கர்த்தருக்கு தெரியாம வரவில்லை. அவருடைய அனுமதியோடு நாம் இந்த போராட்டங்களை தாங்கிக் கொள்ளுவோம் என்பதை தேவன் அறிந்துதான் நமது வாழ்க்கையில சில போராட்டங்களை அனுமதிக்கிறார். அப்படியானால் அந்த போராட்ட காலங்களில் நீங்கள் இன்னும் அதிகமாய் உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்பணும். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. நல்ல கிருபையுள்ள வசனங்களை பிடித்து கொண்டு நீங்கள் என்ன விதமான போராட்டத்தை சந்திக்கிறீர்களோ அதை தேவ சமூகத்தில் வைத்து ஜெபித்து ஜெபித்து ஜெபித்து, ஆண்டவரே என்னிடத்தில் கிருபையாயிரும், ஆண்டவரே என்னை கண்மணி போல காத்துக்கொள்ளும், ஆண்டவரே இந்த போராட்டத்தை ஜெயிக்க எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே இந்த போராட்டத்தை சகிக்க எனக்கு கிருபை தாரும், இந்த போராட்டத்திலே நான் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன என்று ஞானமாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து நாம் வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த போராட்டம் நம்மை விட்டு விலகும், ஒரு சமாதானத்தின் பாதையில நடத்துவார். நீங்க இஸ்ரேல் ஜனங்களை கவனிச்சு பாருங்களேன். எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளியே வந்தவுடனே கானானுக்குள்ள போகலை. முதல்ல செங்கடல் வருது, அதுல அவங்க விசுவாசம் சோதிக்கப்படுது. செங்கடலை கடந்த உடனே சந்தோஷம் வருது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா சீன் வனாந்தரம் வருது, அதுக்கு பிறகு ஏலிம் வருது. அப்ப கவனிச்சு பாருங்க, இன்பமும் துன்பமும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்தது, கடைசி வரைக்கும் வந்தது, கானான் போகும் வரைக்கும் வந்தது. அதே போல நம்ம வாழ்க்கையில பரம கானான் போகிற வரைக்கும் இன்பமும் துன்பமும் போராட்டமும் சமாதானமும் சந்தோஷமும் நெருக்கடமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். அதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கை இன்பமா இருக்கும். நீங்க கர்த்தருக்குள் ஜெயம் எடுப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளை நடத்தட்டும். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளை திடப்படுத்தட்டும். பரம தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் இந்த காலங்களில் ஒரு போராட்டத்துக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த போராட்டத்தை ஜெயித்தேன் என்று சாட்சி சொல்லும்படிக்கு அவர்கள் விசுவாசத்தை எழுப்பி கிருபையினால் காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.